முதலாவதாக 1990ஆம் ஆண்டில் வெளியான அஞ்சலி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். இரண்டாவதாக 1997இல் வெளியான இருவர் திரைப்படத்தில் நடித்திருப்பார். மூன்றாவதாக 1999இல் வெளியான த டெரரிஸ்ட் திரைப்படத்தில் நடித்திருப்பார். நான்காவதாக தளபதியின் உதயா திரைப்படத்தில் ஒரு சில கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். ஐந்தாவதாக அலிபாபா திரைப்படம் 2008ஆம் ஆண்டு வெளியானது. ஆறாவதாக கற்றது களவு திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. ஏழாவதாக கழுகு திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. எட்டாவதாக வல்லினம் திரைப்படத்தில் சிறப்பு தோற்றமாக நடித்திருப்பார். ஒன்பதாவதாக யாமிருக்க பயமே திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. பத்தாவதாக வானவராயன் வல்லவராயன் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. பதினோராவதாக வன்மம் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. பன்னிரெண்டாவதாக யட்சன் திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. பதிமூன்றாவதாக யாக்கை திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது. பதினான்காவதாக பண்டிகை திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது. பதினைந்தாவதாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த நிபுணன் திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினாறாவதாக விழித்திரு திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது. பதினேழாவதாக வீரா திரைப்படம் 2018ஆம் ஆண்டு வெளியானது. பதினெட்டாவதாக களரி திரைப்படம் 2018ஆம் ஆண்டு வெளியானது. பத்தொன்பதாவதாக மாரி 2 திரைப்படம் 2018ஆம் ஆண்டு வெளியானது. இருபதாவதாக கழுகு 2 திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது.